ஹாய் நண்பா நண்பீஸ், டெட் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ண போகிறீங்களா? ஆல்ரெடி ஒரு நோட்டிஃபிகேஷன் வெளி வந்தாச்சு, சீக்கிரமாக அப்ளை பண்ணிக்கோங்க. இப்போ வந்து ஒரு சில சேஞ்சஸ் பண்ணியிருக்காங்க. என்ன விஷயம் பார்த்தீங்கன்னா, எக்ஸாம் டேட் வந்து மாற்றி அமைச்சிருக்காங்க. டெட் எக்ஸாமுக்கான டேட் பார்த்தீங்கன்னா November one November two fix பண்ணாங்க. Paper one November one, paper டூக்கு நவம்பர் டூ ஃபிக்ஸ் பண்ணாங்க. நம்ம தமிழ்நாட்டில் ஸ்கூல்ஸில் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து எயித்து ஸ்டாண்டர்ட் வரைக்கும் டீச்சராக ஒர்க் பண்ணோம்னா டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணி ஆகணும். அதில் வந்து ஃபஸ்ட் ஸ்டாண்டர்லேருந்து ஃபிஃப்த் ஸ்டாண்டர்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒனில் பாஸ் பண்ணி ஆகணும். சிக்ஸ்த்துலேருந்து எயித்து வரைக்கும் ஒர்க் பண்ண போகிறீங்கன்னா பேப்பர் டூவில் பாஸ் பண்ணி ஆகணும். டெட் எக்ஸாமுக்கான நோட்டிஃபிகேஷன் எப்படி அப்ளை பண்ணுறது, என்ன சிலபஸ்ஸு, எந்த எக்ஸாம் டைமு, ஸோ எல்லாமே டீட்டெயிலும் இன்ஃபர்மேஷன் பார்த்தீங்கன்னா ஒரு வீடியோவில் போட்டிருக்கோம், செக் பண்ணி பாருங்கள். அந்த வீடியோவும் கீழே மேலே கொடுத்துருக்கேன். இந்த எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணுறதுக்கான கடைசி நாள் அடுத்த மாதம் எயித்து, செப்டம்பர் எயித்துக்குள்ளே அப்ளை பண்ணிடுங்க. டெட் எக்ஸாமுக்கான டேட் பார்த்தீங்கன்னா முதற்கட்டமாக November one November two fix பண்ணாங்க. ஆனால் இந்த நவம்பர் டூ பார்த்தீங்கன்னா கல்லறை திருநாள் என்பதனால ஆசிரியர் தேர்வு வாரியம் பார்த்தீங்கன்னா டேட்டை இப்போ மாற்றிருக்காங்க. எக்ஸாமுடைய ரிவைஸ் டேட் பார்த்தீங்கன்னா பேப்பர் ஒன் நவம்பர் பதினஞ்சு வச்சுருக்காங்க. பேப்பர் டூ வந்து நவம்பர் பதினாறு வச்சுருக்காங்க. பேப்பர் டூ அப்ளை பண்ணுறவங்க கண்டிப்பாக பார்த்தீங்கன்னா யூஜி டிகிரி முடிச்சிருக்கணும், பிஎட் முடிச்சிருக்கணும். பேப்பர் ஒன் அப்ளை பண்ணுறவங்க டுவெல்த்து முடிச்சிருந்தா போதும். கூடவே பார்த்தீங்கன்னா தொடக்க கல்வியியல் பட்டய படிப்பு முடிச்சிருக்கணும், அதாவது டிப்ளமோ இன் எஜுகேஷன் முடிச்சிருக்கணும். டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணிடுங்க. டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணால் தான் ஈவன் ப்ரைவேட் ஸ்கூலுக்கு கூட நீங்கள் ஒர்க் பண்ண முடியும். ப்ரைவேட் ஸ்கூல்லே பார்த்தீங்கன்னா டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணியிருக்கவங்க தான் இப்போ கேட்குறாங்க. அதனால் டெட் எக்ஸாமில் பார்த்தீங்கன்னா அட்லீஸ்ட் வந்து ஒரு எண்பது பர்சன்டேஜ் மார்க் மாதிரி எடுக்க பாருங்கள். இந்த பதிவில் நான் கொடுத்த அப்படி வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். Thank you நண்பா நண்பீஸ்.